என் அன்பு பிள்ளையே, மதிமயங்கி நிற்காதே. அறிவால் விதியை வெல்லலாம். உனக்கான அனைத்தையும் உன் உள்ளத்திலிருந்தே பெற்றெடுக்க வல்லமை உனக்குள் இருக்கிறது. மாற்றிக்கொண்டிருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்திருப்பாய். நீ கேட்டது அனைத்துமே தகுந்த நேரத்தில் மட்டுமே உனக்கு கிடைக்கும். அதற்காக நீ அவசரப்படாதே. சற்று காத்திருக்கத்தான் வேண்டும். காத்திருக்க தெரிந்தவனுக்கு என் அருள் முழுமையாக சேரும். எந்த விதியும் உன்னை வெல்லாது. அதை வெல்லும் வலிமை நானே உனக்குள் கொண்டிருக்கிறேன். நான் உனக்குள் இருப்பதை நினைத்து தைரியமாக நட. நல்லதே நடக்கும். எது முதலில் கிடைக்கிறதோ அதில் திருப்தி அடைந்துவிடு. திருப்தியாக உணர்வது மேலும் உன் தேவைகளை தானாக நிறைவேற்ற உதவும் சக்தி. உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது. அதை உன்னால் உணர முடிகிறதல்லவா? நீ சிரமப்பட்ட நாட்கள் வீணாகவில்லை. அந்த சிரமப்பட்ட நாட்கள் உன்னை மேலே ஏற்றும் படிகளாக மாறுகிறது. இன்றிலிருந்து மனதில் ஒரு எண்ணம் வை. மாற்றம் ஆரம்பித்து விட்டது என்று மனதில் நம்பிக்கை வை. உன்னுடன் நான் வந்து விட்டேன் என்பதை நீ உணர்ந்திரு. மறவாதே. நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. நீயும் உன் குடும்பமும், ஏன் உன் தலைமுறையே இதற்கு மேல் கலங்கப் போவது இல்லை. உனக்கு எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் நெருங்க விட மாட்டேன். கலங்காதே. நாள்தோறும் என் மீதான உன் பக்தி அதிகரித்து வருகிறது. உன் பக்தியை கண்டு நான் மகிழ்கிறேன். வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. அதை கண்டு நீ மகிழப் போகிறாய். இத்தனை நாள் காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீ நன்றி கூறும் நாள் வந்துவிட்டது. சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவிற்கு உயர்வு உனக்கு காத்திருக்கிறது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உள்ளது. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைய இந்த நிலையை சகித்து கொண்டிருக்கத்தான் வேண்டும். சீக்கிரம் உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை காத்திரு. என் வார்த்தைகளும் என் உறுதியும் உனக்கான எல்லா வலியையும் போக்கும். அனைத்தையும் கடக்க மனம் உறுதி கொடுக்கும். என் ஆசிர்வாதத்தோடு இன்றைய நாளை தொடங்கு.